Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ராகி லட்டு எப்படி மேக் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதை வந்து நீங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக சாப்பிடலாம். ஹெல்த்தி ஃபுட் தான். அதை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு ஃபஸ்ட் ஒரு கப்பில் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். சால்ட் வந்து நல்லா டைல்யூட் ஆகணும், அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தென் ராகி ஃப்ளவர் எடுத்துகிட்டு ஒரு ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு அந்த சால்ட் வாட்டர் இருக்கு இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம வந்து பிணைஞ்சிக்கணும். அதுக்கப்புறமா சால்ட் வாட்டரும் நீங்கள் அதிகமாக ஆட் பண்ணிடக்கூடாது, லைட்டாக மட்டும்தான். ஏன்னா அந்த சால்ட் வாட்டர் ஆட் பண்ணும்போது நமக்கு டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணும். அண்ட் ஸோ அதை வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். தென் பார்த்திங்கன்னா நார்மல் வாட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் பிணைஞ்சிக்கணும். அதுக்கப்புறமா சின்ன சின்ன பால்ஸாக உருட்டிடணும். எல்லா உருண்டையும் பாருங்கள் உருட்டிட்டேன். எனக்கு ஒரு 7 வந்திருக்கு. அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு ஆயில் ஆர் கீ வந்து அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பேப்பர் ஆர் உங்கள்கிட்ட கட்டை ஏதாவது இருந்தால் கூட அதில் கூட நீங்கள் வந்து தேய்ச்சிட்டு தோசைக்கல்லில் போட்டு எடுக்கணும். தோசைக்கல்லையும் நீங்கள் வந்து ஆயில் ஆர் கீ ஏதோ ஒன்று நீங்கள் உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து சுட்டு எடுக்கணும். நம்ம சப்பாத்தி மாதிரி தான், ஓகேவா? அந்த மாதிரி நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 to 7 chapatis வந்துருந்தது. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதை தனியாக எடுத்து வச்சுருங்க. தென் பார்த்தீங்கன்னா ஒரு கப் ஆஃப் பீனட் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கணும். நல்லா வந்து ரோஸ்ட் ஆகி வரணும், தீய விட்டுறக்கூடாது. ரோஸ்ட் ஆகணும், ஆனால் தீஞ்சிடக்கூடாது. அந்த கன்சிஸ்டன்சிக்கே எடுத்துருங்க. தென் பார்த்தீங்கன்னா ஸ்கின் வந்து பீல் பண்ணிடணும். பீல் பண்ணிட்டதுக்கப்புறமா பாருங்கள், அது பார்க்கவே அழகாக இருக்குல்ல. தென் பார்த்தீங்கன்னா நம்ம ராகி சப்பாத்தி சுட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக பிச்சுட்டு ஒரு ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கணும். அதை வந்து நல்லா அரைச்சி ஒரு பவுடர் கன்சிஸ்டன்சி, ரொம்ப ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, லைட்டாக ஒரு பவுடர் லைக் அந்த மாதிரி வரும்போது நீங்கள் வந்து எடுத்துடணும். அதை வந்து இன்னொரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். தென் பார்த்திங்கன்னா ஜாக்ரி, கார்டமம், கிரவுண்ட்நட், நீங்கள் இது மூணையுமே ஒரு ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு பவுடர் கன்சிஸ்டன்சிக்கு இதுவும் அரைச்சிக்கணும். இதுவும் ரொம்ப திரி திரியாக இருக்கக்கூடாது. பார்த்தீங்களா, நான் எடுத்து காமிச்சிருக்கேன். இதுதான் வந்து கரெக்டான பதம். இதை வந்து நம்ம ராகி சப்பாத்தி பவுடர் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மிக்ஸோட இதையும் வந்து மிக்ஸையும் சேர்த்தி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா வந்து அழுத்தி பிணையணும். அழுத்தி பிணைய பிணைய பார்த்தீங்கன்னா அதில் இருக்க ஈரமே போதும். உங்களுக்கு வரல அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கீ அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் பிணைஞ்சு பாருங்கள், நல்லா வந்துடும். இதை உங்கள் பேபிக்கு இப்போ நீங்கள் வந்து சர்வ் பண்ணலாம். செம்மையாக இருக்கும், குயிக்காகவும் செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் பார்த்தா வேறு லெவலில் இருக்கும். ஜாகரிக்கு பதிலாக நீங்கள் வந்து நாட்டு சக்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.